புதுச்சேரியில் பாஜகவும் காங்கிரசும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்காத தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகம் முன்பு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக வெற்றி வேட்பாளரும் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார். இதுபற்றிய கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், இந்த தர்ணா போராட்டத்திற்கான காரணம் என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக உமேஷ், நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவு நாளை மறுதினம், அதாவது 19ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. குறிப்பாக பாண்டிச்சேரி மாநிலத்தை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக போட்டியிடுகிறார்கள். குறிப்பாக பாஜகவும் திமுக காங்கிரஸ் தலைமையிலான அந்த வேட்பாளருக்கு பண விநியோகம் என்பது காட்டாற்று வெள்ளம் போல பாண்டிச்சேரி மாநிலம் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாண்டிச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியும் மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்திய தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜகவை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சி, திமுகவை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு வார்டினுடைய வேட்பாளர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளருடைய புகைப்படத்தோடு கூடிய அந்த விளம்பர பதாதைகளும், அதே போன்று ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் என பணத்தை நேரடியாக விநியோகம் செய்கின்றார்கள். அந்த விநியோகம் செய்யக்கூடிய வீடியோவோடு அந்த தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளித்தும் கூட அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியின் சார்பில் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். அதே போன்று பாஜக சார்பில் நமச்சிவாயம் என்பவர் போட்டியிடுகிறார். அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக அங்கு தமிழ்வேந்தன் என்பவர் போட்டியிடுகிறார். குறிப்பாக இந்த பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கு என்பது அங்கு மிக பலமாக இருக்கிறது. எப்படியாவது பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நோக்கத்தோடு திமுக காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்காக வீதி வீதியாக சென்று பணம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று பாஜகவுடைய வேட்பாளருக்காக 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரை அவர்கள் தகுடு தகுடாக புத்தம் புதிய நோட்டுகளை அந்த வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வீடியோ ஆதாரத்தோடு புகார் அளித்தும் கூட அந்த பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாண்டிச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த தேர்தல் பணநாயகமா ஜனநாயகமா என்கிற கேள்விக்குறி பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் முறையாக நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, இந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் அந்த போராட்டத்தில் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரோடு அந்த முற்றுகை போராட்டம், குறிப்பாக அந்த தர்ணா போராட்டத்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது தேர்தல் ஆணையம், பறக்கும் படை, இன்னும் சில படைகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக தேர்தல் ஆணையம் ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு சுதந்திரமான ஒரு தேர்தலை நடத்த வேண்டாமா என்கிற பல்வேறு சந்தேகங்கள், குறிப்பாக பணத்தை கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு தேர்தல் எதற்காக நடத்த வேண்டும் என்கிற கேள்வியோடு அந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவினுடைய அந்த அவருடைய அதிகார பலம், அதே போன்று காங்கிரஸ் திமுகவை சேர்ந்தவர்களுடைய இந்த பண விநியோகம் என்பது ஒட்டுமொத்தமாக பாண்டிச்சேரி தேர்தல் என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே பணநாயகத்தை கொண்டு நடத்தப்படக்கூடிய இந்த தேர்தல் ஜனநாயகத்துடைய ஒரு நடைமுறையான ஒரு தேர்தலாக இருக்காது. எனவே இதனை ரத்து செய்ய வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய புதுச்சேரியை சேர்ந்த அன்பழகன் தலைமையில் தற்போது தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அங்கு ஒரு பதற்றம் நிலவி வருகிறது. குறிப்பாக வீடியோ ஆதாரங்கள் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு வீடாக சென்று அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த வேட்பாளருடைய புகைப்படத்தோடு கூடிய அந்த சீட்டுகளை கொடுத்து அதோடு சேர்த்து அந்த பணங்களையும் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை விநியோகம் செய்யக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் இருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் இப்படி வெளிப்படைத்தன்மையாக பட்ட பகலில் விநியோகம் செய்யக்கூடிய இந்த அவலத்தை தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் என்கிற அந்த கேள்வியோடு தொடர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. பாண்டிச்சேரி மாநிலத்தில் வெளிப்படைத்தன்மையான ஒரு சுதந்திரமான தேர்தலை உறுதிப்படுத்த வேண்டும் தேர்தல் ஆணையம் என்கிற கோரிக்கையோடு இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.